மாயி மகமாயி மணிமந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆதிசிவன் தேவியரே. சமைத்தால் சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம், அந்த கண்ணபுரத்து எல்லையை விட்டு என்னம்மா நீ கடுகு வர வேணுமடி. அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. அஞ்சு குடக்காரி தஞ்சாவூரு மாரி தஞ்சமென வந்தோரை காத்தி நிற்கும் தேவி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி. அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி. அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி. அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம் ஏனடி. அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி. அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம் ஏனடி. வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி, வேம்பிரதம் ஏறி வந்து வினையை தீக்கணும், நீ வினையை தீக்கணும். நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாரியே தங்கரதம் ஏறி வந்து தாயை காக்கணும், நீ தாயை காக்கணும். என் பம்பை சத்தம் கேட்கலையோ கருமாரியே, இந்த பானகமும் ருசிக்கலையோ பூமாரியே, என் மாளிகையின் மணிக்கதவு திறக்கவில்லையோ. அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி. அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. வேம்பினிலே உடையடி வைகையாறு கடையடி, சாம்பிராணி வாசத்தோடு சங்கரி வரணும் சங்கரி வரணும். அஞ்சு தலை நாகினி ஆயிரம் கண்ணாயகி முண்டக்கணி மோகினி வந்து முத்து எடுக்கணும் வந்து முத்து எடுக்கணும். ஆதிமீனாட்சி தாயே நீ பெண்ணில்லையா, இங்கே பாலன் படும் பாட்டை கண்ணில்லையா, உன் பாளையத்து ஆலயத்தில் பாசமில்லையா.
அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி? அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம் ஏனடி? அஞ்சு குடைக்காரி தஞ்சாவூர் மாரி தஞ்சமென வந்தோரை காத்தி நிற்கும் தேவி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி? அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி? அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி? அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி? அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி?